அருமனை அருகே கல்லூரி மாணவி போலீஸ் நிலையத்தில் காதலனுடன் தஞ்சம். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகேயுள்ள கடையாலுமூடு ஆம்பாடி பகுதியைச் சேர்ந்தவர் அனில்குமார். இவரது மகள் திவ்யா மோள், வயது 18. இவர் மார்த்தாண்டம் அருகே ஒரு தனியார் கல்லூரியில் டி ஃபார்ம் படித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை கல்லூரிக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்ற மாணவி பின்னர் வீடு திரும்பவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் அவரை பல்வேறு இடங்களில் தேடி பார்த்தும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதற்கிடையே மாலையில் திவ்யாவின் செல்போனில் இருந்து பெற்றோருக்கு அழைப்பு வந்தது. அப்போது பேசிய வாலிபர், மாணவி தன்னுடன் தான் இருப்பதாக கூறிவிட்டு இணைப்பை துண்டித்துள்ளார். இதனால் பதற்றமடைந்த பெற்றோர் உடனடியாக இதுகுறித்து கடையால் போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். அதன் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி மாயமான மாணவியை தேடி வந்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாணவி உதயமார்த்தாண்டத்தை சேர்ந்த மீன்பிடி தொழிலாளியான டாரஸ், வயது 24 என்பருடன் கடையால் போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்தார். அப்போது அவர்கள் தாங்கள் இன்ஸ்டாகிராம் மூலம் பழகி கடந்த 6 மாதமாக காதலித்து வருவதாக தெரிவித்தனர். மேலும் பெற்றோருக்கு தெரிந்தால் எங்களை பிரித்து விடுவார்களோ என பயந்து வீட்டை விட்டு வெளியேறி காதலனுடன் சென்றதாக திவ்யா கூறியுள்ளார். இதனையடுத்து போலீசார் இருவரது பெற்றோருக்கும் தகவல் தெரிவித்தனர். அப்போது உடனடியாக அங்கு வந்த திவ்யாவின் தாயார் மகளை பார்த்து கதறி அழுது தங்களுடன் வருமாறு அழைத்தார். ஆனால் மாணவி காதலனுடன் செல்வதில்தான் உறுதியாக இருந்தார். தாயார் மகளிடம் எவ்வளவோ எடுத்து கூறியும் மாணவி எதையும் கேட்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த திவ்யாவின் தாயார் தாங்கள் வாங்கிக் கொடுத்த நகை மற்றும் செல்போனை திருப்பி தருமாறு கூறினார். உடனே திவ்யாதான் அணிந்திருந்த நகைகளை கழற்றி தாயாரிடம் கொடுத்தார். மேலும் தன்னிடம் இருந்த செல்போனையும் பெற்றோரிடம் ஒப்படைத்தார். இதையடுத்து இருவரும் மேஜர் என்பதால் போலீசார் மாணவியை காதலனுடன் சேர்த்து வைத்து அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தால் கடையால் போலீஸ் நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.